இவர் எங்க போய் நிற்கிறார்? ஆறு மணிக்கு அப்படி ஏழாவது மணி மணியில் எதிரோ ஒரு மணியில ஒயின் ஷாப் திறந்து வைக்கலாம்னு என்னங்க தான் அவருக்கு வைகுந்த வாசா.
ஏன் ஆண்ட மலோல கோவம்?
சரி, இந்த ஆண்டவன் இந்த பக்தனுக்கு என்ன செஞ்சார்?
என்ன செய்யல?
என் உண்டி ரொப்பனாரா ஆண்டவன் எவ்வளவு சதி பண்ணிங்கிறார்.
அது குறைதான். அவருடைய பக்தர்கள் எந்த நாடு எங்க போனாலும், அதாவது பக்தர்கள் யாராலும் அவர் மனதில் இவர் புகுந்து என்னுடைய என்னுடைய பக்தன் வருகின்றான், அவனுக்கு அவன் உண்டியில் ஏதாவது பத்தஞ்சு போடுன்னு சொல்லிங்க.
ஆமா, யாரு புகுந்து பார்த்து பா முத்திக்கு போறார் சொல்லியிருக்கணும்.
சொல்லல பகவான்.
நானும் அவருக்கு நான் சும்மா பைக்கில் வர்றேன், வீட்டுல இருந்து நடப்பாரியா வரேனே.
அவருதான் காலில் எப்படி வலிக்கும்,
இவர் எங்க போய் நிற்கிறார்? ஆறு மணிக்கு அப்படி ஏழாவது மணியில் நின்றுட்டார்.
அங்கதான் இருக்கிறார் திருப்பதியில.
இந்த வர பக்தர்களை எவ்வளோ தயாரி, எவ்வளோ முட்டி வலி, மலை ஏறி ஏறி இறங்கணும்ல.
பகவானை பார்க்க போனா முட்டி வலி தெரியுமா?
சரி சரி, ஒருத்தருக்கு தான் தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியல.
தெரியும்.
அந்நேரத்துக்கு அவர் என்ன பண்ணா, நம்ம ஆறு மலைக்கு அப்புறம் தான் ஏழாவது மலை இருக்கிறோம், இந்த ஆறு மலை தாண்டி வருவாங்களே, இந்த ஆறு மலையில் எதிரோ ஒரு மலையில ஒயின் ஷாப் திறந்து வைக்கலாம்னு என்னங்க தான் அவருக்கு.
என்ன பண்ண மேல உட்காந்துக்கிறமே பக்தர்கள்.
ஆ, நான் கொஞ்சம் கூட தெரியாதா அவருக்கு?
ஏப்பா திருப்பதிலேப்பா ஓயின் ஷாப் திறப்பாங்க.
எப்படி எப்படியோ உலகம் மாறிக்கின்னு வருது.
அதை மலை மொது மலையே திறக்கணுமா? அப்படி தந்தா என்ன பண்ணுவேன்?
ஒரு ஆப்போ புல்ல வாங்கி பேக்கில் வச்சுக்கின்னு ஒரு மலை ஏறினா ஒரு கட்டிங்கு, இன்னொரு மலை ஏறினா ஒரு கட்டிங்கு.
கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கினே
நமக்கு முட்டி வலி உடம்பு வலி தெரியாது, நேராக போய் சரணம் அவரை பார்த்துடலாம்.
சரி ஒயின் ஷாப் திறக்க சொல்றேன்.
அது மட்டுமா, இவர் போய் மேலே நின்றுக்கிறார். நேராக மேலே ஏறின உடனே நேராக அன்னதானம் போடுறாங்க.
அருமையான சாப்பாடு, தயிர் சாதம், மோர் சாதம், யோ புளி சாதம், யோ பருப்பு சாம்பார், நெய் நெய் ஊத்துறாங்க.
ஆமாம், ஆ ஆ பருப்புலாம் எனக்கு ஆகாதேப்பா, நெய்யும் வேணாம் எனக்கு, வேற எதுவும் வேணாம். என் உடம்புக்கு முன்ன மாதிரி கிடையாது. ஒரு மட்டன் ரைஸு ஒரு சிக்கன் ரைஸு போட சொல்லு.
திருப்பதி ஏடா மட்டன்
இன்னும் பக்தர்கள் யாராலும் குவிஞ்சு வருவாங்க வருவாங்க.
இன்னும் ஜனம் நிறைய போவாங்க.
இன்னும் வருமானம் இன்னும் அவருக்கு யாராலும்.
ஆ மட்டன் மட்டனு சிக்கனு போட்டோம்.
அது மட்டுமா, ம் mutton rice chicken rice நாட்டு மேலே எது வேணாம்.
சரி சரி போட்டு
ஆ, அது மொத்தமா மேலே ஏறணும் வந்து குடுவால தள்ளி வச்சிடுறாங்க.
அருமையா ஆண்டவனை பார்க்க போனேன்.
எவ்வளோ நாளைக்கு கிடக்குது.
கடவுளை பார்க்க போனா ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆனா கூட அருமையா ரூம் கட்டி வச்சு குடான் கட்டி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஒரு மாசம் கூட இருக்கலாம். ஆமா, அந்த டிவி என்னத்துக்கு போடுற?
அழகா டிவி போட்டுக்கிறாங்க, தர்ம சாப்பாடு போடுறாங்க, அன்னதானம் சாப்பிட்டு நல்லா அமைதியா பார்த்துட்டு வா.
ஆஹா, சரி டிவி பார்க்கலாம் சொல்லிட்டு டிவி மூஞ்சி பார்த்தா நம்மள மாதிரி தமிழ் படமா ஓடுதாங்க.
வேற என்ன?
எப்ப பார்த்தாலும் ஏமி சூசல்லாம் புடகா சூசல்லவா இட்டிக்கு வா ஏழை குண்டல் வாரானுங்குது.
அதாவது அது தெலுங்கு தேசம்.
ஒண்ணுமே புரியல.
உனக்கு புரியல?
சரி சரி, நம்மளுக்கு இப்போ வார்த்தை தான் புரியலையே.
ஏன் அந்த எழுத்து பார்த்து படிங்க
எழுத்துனா படிச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்தா ஆ ரவுண்ட் ரவுண்டா ஜாங்கிரி சுத்தி வச்ச மாதிரியே இருக்குது அந்த எழுத்து.
அந்த டிவியில. அந்த எழுத்தும் புரியல.
அதையும் புரியல நம்மளுக்கு.
அது தெலுங்கு எழுத்து அப்படிதான் இருக்கும்.
நம்ம என்னத்துக்கு நம்ம அவங்க போய் யாரா போய் நின்று நடக்குது நம்ம.
அதுவும் ஒரு குறை தான்.
ஆமா, இனிமே அவர் பேர் சரி அப்படியே ஒரு மூலஸ்தானம் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறைய அவர் இடத்துல சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கோவிந்தான கை தூக்கி மூலஸ்தானம் உள்ள போனா நாலஞ்சு கடை குரங்கு நிற்கிறாங்க.
ஆ உட்காருவா. போனா இவர் வாசம் இல்லை,
ஓ கோவிந்தான கை தூக்கினா ஜர்க்கண்டு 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 தூக்கி எட்ட போத்துறாங்க.
அப்படியே தூக்கி போடுறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு போய் பகவானுடைய மூலஸ்தானத்தை பார்க்க முடியல.
அப்படி எட்டி பார்த்தா மூலஸ்தானம் இந்த ஆளு கரியாலு நின்று கிடக்குறாரு.
பகவான் அந்த கலர் தம்மா.
யார் தெரியாதா அவருக்கு? நாம மத்தான் தெரிஞ்சு வெளியேன்னு ஏன் ஒரு பேரல் வழி வாங்கி போட்டு நின்ன என்ன
வருமானா போட படுவாய்.
அது இல்லாமல் யாரு மாதிரி ஒரு போக்கஸ் லைட் ஒன்று கத்தனாங்கன்னா மூஞ்சி தான் கரியால தெரியுது.
கட்டிக்கலாம் கட்டிக்கலாம்.
நம்ம என்னத்தை போய் வணங்குறது
பகவான் மேல குறை சொல்லணும்னா இரவு ஃபுல்லா சொல்லலாம்.
சொல்லலாம். அது இந்த ஏரியாவில் வேணாம்.
சரி,
ரொம்ப தங்கமான மக்கள்.
அதனால பின்ன போ.
அதனால ஏதோ என் மனுஷனுக்கு எடுத்து நான் சொன்னேன், அவர் மேலே நம்மளுக்கு என்ன கோபம். அதனால அவரை பார்த்து என்னன்னா பக்தியாக ஒரு வார்த்தை வணங்கிடலாம்.
இதுவரை நீ பேசியது மாபத்தவர். செல்வத்துக்கெல்லாம் அதிபதி யார் தெரியுமா?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி. அந்த அம்மையார் ஆண்டவனுடைய மார்பில் குடிகொண்டிருக்காங்க. இருவரும் ஒன்னா சேர்ந்த மாதிரி லட்சுமி சமேதா கோவிந்தா நாராயணா என்னை காப்பாற்ற ஆண்டவரே இந்த ஆண்டவனுடைய பாதத்தை பணிந்தால் என்ன நீண்ட நாளும் வாழ்ந்திருக்கலாம்.
ஆ கோவிந்தா நாராயணா. ஏ
அவருடைய ஆசை கிடைக்கும்.
சுவாமி, இதெல்லாம் பேசியது தவறு தான் சுவாமி.
போயிட்டு
ஐயா லட்சுமி லட்சுமி சமேதா கோவிந்தா நாராயணா, என் குறை நீ தான் ஏற்றுக்கணியப்பா சுவாமி.
குழந்தாய், உன் எண்ணம் போல் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன்.
என் இழப்பு உனக்கு கூட தெரிஞ்சு போயிடுது
யாது உரை நேர்த்திட்டது உனக்கு.
சுவாமி. உண்டியில காசு ரொம்ப
உண்டியில் பணம் நிரம்பினால் எப்படி எனக்கு இடுவதாக வேண்டினார்?
ஆ இந்த உண்டி ரொம்ப இருந்து ஒரு புடி ஏற்றுமா உன் உண்டியில போட்டு உன் உண்டியில இருக்கிற அஞ்சு புடி இதில் போட்டுன்னு வந்துடலாம் அப்படின்னு எண்ணம் பண்ணிக்கு வந்தேன்.
பேராசை
பெரு நஷ்டமாக நிற்கின்றேன்.
எனக்கென்று சொல்லிப்பார், கண்டிப்பாக வரும்.
அப்படிங்களா? இதில் எவ்வளோ வந்தாலும் உமக்கே சொந்தமாகும். அப்படி ஆகட்டும்
குழந்தாய், இந்த கற்பகமான அற்புதமான சபையில வந்திருக்கக்கூடிய நபர் யாருன்னு தெரிகின்றதா?
சுவாமி. விளக்கமாக சொன்ன விவரமாக புரியும் சுவாமி.
இவ்வளவு நேரம் அகடகடமா பேசினேன், உன்னுடைய கதையை விடு,
ஆமா. என்ன சொல்றா?
கதையை விடுப்பா.
நானும் அதை தான் எதிர்பார்த்துங்கிறேன். இன்னைக்கு மெட்ராஸ் போகணும், எம்ம நேரம் ஆகும். அம்மா தாய்க்குலமே தந்தை மரங்களே, ஏதோ இது வரைக்கும் ஆரிய நாடகம் இது காட்சியோடு நிறைவேறுகிறது. நம்ம இப்போ பாய் சுற்றிட்டாங்க, நீ எழுந்து போமா, போய் படுத்துட்டு போ. நாங்கள் கதை முடிச்சுட்டு போகிறோம். நாங்கள் நம்ம சொல்லாத முன்னே அவங்களுக்கே தெரிஞ்சு போயிடுது. நீ வந்தவொடனே கதை விட்டுருவாங்கன்னு. அதே செய்யுங்க ஐயா. மட்டும் கேட்டேன்.
ஆ நான் தான் ஏஜென்ட். என்னப்பா நான் தான்.
நீதான் நீ மட்டும் எம்மா நேரம் மூணு ஆச்சு நடப்பாரு.
ஆமா, ரொம்ப கஷ்டமா தம்பி வரமாட்டேன்னா நீங்க நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
அதனால ஆஹா அதனால கதை விட்டு நான் கதை முடிச்சிடுறேன்.
ஆ சரி, கதை விட்டுலாம்பா. ஆரம்பிக்கும் போது விநாயகர் தோத்திரம் பாடுவோம், விநாயகர் மேல பாடுவோம் பக்தியா.
ஆமா. ஆஹா
இப்போ முடிவர பாடணும், மங்களம் பாடணும்.
நான் பாடிடுறேன்.
உன்னி பாடுகிறான்,
என்ன கேட்டு பாரு, எத்தனை எத்தனை வாங்கிட்டு வந்துக்கிறேங்க.
அப்ப பாடுவியா?
கண்டிப்பா பாரு பாடுகிறேன்.
மங்களம் பாடுவியா? ஆ ஏம்பா குழந்தை, அவன் மங்களத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அடி அடிப்பான்.
ஐயா பாடிட்டுமா?
அண்ணா சொல்லுண்ணா, பாட்டுண்ணா.
ஆ எப்போ போய்
ஏய், அதெல்லாம் சவாரி போடுறேன் எப்பயும் முட்டினா.
ஓ என்னவா?
தரத்துக்கு ஏழை விட்டா இரநூறு சிக்கலி கொடுத்துட்றாங்க நமக்கு.
ஆ
ஆமா,
போட்டுக்காரன் தரத்துக்கு மேலே போச்சுன்னா நம்ம இரநூறு எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்கணும்.
ஆ சரி சரி, எப்போ முடிச்சிடுறேன்.
வாங்க வாங்கவே. என்ன என்ன அந்த தடவை
பாருண்ணா.
டேய், இப்பொழுதே நாடகத்தை முடிச்சுட்டா பணம் முழுசா கொடுப்பாங்களா?
வாங்க. ஆஹா, ஏன் கொடுக்க மாட்டாங்க? நீங்க தானே வச்சுங்கிறீங்க. முன்னாத்திர இந்த அஞ்சு பொம்பளை சேர்ந்து ஆனாங்க பாரு, அப்ப பேச நம்ம நம்ம கையில் செத்து போச்சு.
ஆமா. தற்போது ஆடுறதுல
போயிட்டு வந்து நாசா காசுக்கு ஆடி நடக்கிறோம் இப்போ நம்ம.
நீ தற்சமயம் எதிர்பார்ப்பது
இப்போ மழை வந்தா விட்டுருவேன் நான்.
நானும் அதான் பாக்குறேன், வரலையே.
நம்ம நம்ம பக்கம் வரும்போதே சரியான மழை தான். ஆனா இங்க வந்து பார்த்தா காஞ்சி கிடைக்குது.
வர எடுத்து வராது.
அதைத்தான் நம்ம அந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணிக்கிறோம்.
குழந்தாய், கதையை விடு என்றால் உன்னுடைய கதை விடு, கதையை தொடு என்றால் என்னுடைய கதை.
ஆஹா, அப்படிங்களா? அதுதான் நானும் சொல்றேன்.
வந்தவர் யார் என்ற விளக்கம்
விளக்கமாக சொன்னா விவரமாக கதையை புரியும்.
அதை மீது கருத்துள்ளது.
ஆமா ஆமா ஆமா.
விளக்கமாக சொல்லி வருகின்றேன்.
ஏ.